சிறுநீரகத்திற்கான பத்து சூப்பர் உணவுகள். மஞ்சள். மஞ்சளில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சிறுநீரக வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. சிவப்பு குடைமிளகாய். சிவப்பு குடைமிளகாயில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. சிறுநீரக ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. நெல்லிக்காய். வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்த நெல்லிக்காய் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தவும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவும். பூண்டு. பூண்டில் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவும் கலவைகள் உள்ளன. நீங்கள் கிட்டத்தட்ட எல்லாவற்றிலும் பூண்டு சேர்க்கலாம். வார்கோதுமை. வார்கோதுமையில் உள்ள அதிக நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது மற்றும் சிறுநீரக நோய் அபாயத்தை குறைக்கிறது. உங்கள் சிறுநீரகத்திற்கு ஒரு எளிய வார்கோதுமை சூப் போதுமானது. கீரை. கீரையில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. கீரை ஒட்டுமொத்த சிறுநீரக ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. கீரை ஒரு அற்புதமான காய்கறி. தேங்காய் தண்ணீர். தேங்காய் நீரில் உள்ள இயற்கை எலக்ட்ரோலைட்டுகள் மற்றும் நீரேற்றம் சிறுநீரக செயல்பாட்டை ஆதரிக்கிறது மற்றும் நீரிழப்பு தடுக்கிறது. அவுரிநெல்லிகள். ஆன்டிஆக்சிடென்ட்கள் அதிகம். அவுரிநெல்லிகள் சிறுநீரக நோய் அபாயத்தை குறைக்க உதவும். இஞ்சி. இஞ்சி அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சிறுநீரக பாதிப்பில் இருந்து பாதுகாக்க உதவும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் உள்ள அதிக நீர்ச்சத்து நீரேற்றம் மற்றும் சிறுநீரகங்களில் இருந்து நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது.